வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சவுச்சவும் முருங்கைக்காயும் போட்டு ஒரு காரக்குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு சாதத்தோடு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, அதோடையே வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே உரித்து வச்சுருக்கிற வெள்ளைப்பூடு, நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், அதோடையே 3 தக்காளி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு சவுச்சவை கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டு நறுக்கி வச்சுருக்கேன். அதுவும் முருங்கைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதோடையே நம்ம காரக்குழம்புக்கு எப்பயும் போடுற மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோடையே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளியோடு நம்ம போட்ட மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். முருங்கைக்காயும் சவுச்சவும் வேகட்டும். மிக்சி ஜாரில் ஒரே ஒரு தேங்காய்ச்சில், கொஞ்சமாக ஜீரகம், 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்காயும் சவுச்சவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். அதோடையே கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதையும் சேர்த்து மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு சாதத்தோட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.